எல்லாருக்கும் ஹாய்ங்க, நான் பார்கவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நம்ம ஃபோர்டீன் டேஸ் சேலஞ்சில் வந்து த்ரீ டேஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஃபோர்த் டேயில் இருக்கோம். நம்ம நம்ம சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட் டேவே நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக நானும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லோரும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டயட் ப்ளஸ் வாக்கிங் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணி பழக்கம் இருக்குது, உங்களால் எக்ஸசைஸ் ப்ராப்பராக எடுத்துக்க முடியும், ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே உங்களுக்கு ந கலோரிஸ் பேர்ன் ஆகுங்க. ஸோ வாக்கிங் ப்ளஸ் எக்ஸசைஸ் சேர்த்து பண்ணுறது இன்னுமே பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். மிஸ் ஆகாமல் நீங்களும் பார்ப்பீங்க. இதுலேருந்து கிடைக்கிற டிப்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் வச்சு நீங்கள் ஒரு ஹெல்த்தியான ரொட்டீன் வந்து செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு Q and A answer discuss பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டே ரொட்டீன் வந்து எப்படி போச்சு அப்படின்றத நான் ஃபுல்லாக கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம கியூ அண்ட் ஏ செஷனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சங்கீதா சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, மார்னிங் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. தேர்ட்டி செவன் மினிட்ஸில் வந்துட்டு five thousand three nought seven steps வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஃபுட் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க ரொட்டீன் வந்து நல்லா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து டே ஒன்லேருந்தே நம்ம செவன் டேஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்தே நம்ம கூட இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் the best sister, கண்டிப்பாக நல்லா பண்ணுங்கள். ராஜேஸ்வரி சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் வந்து மொத்தமாக ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கேட்டால் ஆக்சுவலி ரெக்கமெண்டட் இல்லை தாங்க. மோஸ்ட்லி ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறதா நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ராக்டிஸ். நம்ம மொத்தமாக ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லைங்களா? ஸோ டேஸ்ட்டு மாறும், அதோட டெக்ஸ்சர் மாறும். ஸோ நமக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஒரு காய் வாங்கிட்டு நீங்கள் டெய்லி ஒரு காய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்லைஸ் எடுத்து ஃப்ரெ ஜூஸ் வந்து டெய்லி மார்னிங் ஃப்ரெஷ்ஷாகவே ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குங்க. ராஜேஸ்வரி சிஸ்டரே தான் நைட்டு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கலாமா டின்னருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து டின்னர் டைமில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது மார்னிங் டைமில் வந்துட்டு மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்குமே நம்ம பாடி வந்து என்ன ஆகும்னா நம்ம நம்ம உடம்பு வந்து டீடாக்ஸ் ஆகும். ஸோ அந்த டைமில் நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நேச்சுரலாகவே நமக்கு சுகர் லெவல் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம பாடி வந்து டீடாக்ஸ் ஆகிறதுக்கு, நம்ம உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் வெளில போகிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவே நைட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மோஸ்ட்லி நம்ம நைட் டின்னர் சாப்பிட்டு பெருசாக எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல. ஒன்று டிவி பார்ப்போம், இல்லை சிம்பிளாக படுத்து தூங்கிடுவோம். ஸோ அந்த டைமில் நமக்கு புதுசாக சுகர் லெவல் அதிகமாகுது அப்படின்னும் போது அது நமக்கு கன்சியூம் ஆகாது. ஸோ வந்து நைட்டில் வந்துட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கிறது ஒரு குட் ப்ராக்டிஸ் இல்லை சிஸ்டர், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க. நைட் வந்து மைல்டாக வந்து டின்னர் எதுனா நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க.
சவீலா அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, நான் உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர், நிறைய டைம் வெயிட் லாஸ் பண்ணணும் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் டக்குனே ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ நானும் இந்த டைம் வந்து சீரியஸாக ட்ரை பண்ண போகிறேன், நாளைக்குலேருந்து ட்ரை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So all the best sister, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மோட்டிவேட்டடாக இருங்க, ஃபோக்கஸ்டாக இருங்க, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும் sister. So all the best for your weight loss journey, நல்லா பண்ணுங்கள். ரம்ஜான் பேகம் அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, வாக்கிங் பண்ணால் வெயிட் வந்து மெயின்டைன் தான் ஆகுது, ஆனால் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி கண்டிப்பாக ஆகுங்க. நீங்கள் வாக்கிங் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பரான ஃபுட் டயட்டும் ஃபாலோ பண்ணணும். உங்கள் உங்கள் ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு வந்து எவ்வளோ கலோரிஸ் உங்களுக்கு ஃபுட்டு தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிவிட்டு அந்த கலோரிஸ் அந்த அளவு இல்லை அதுக்கு கீழே வந்து நீங்கள் ஃபுட்டு உங்கள் டயட் பிளான் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு plus daily ten thousand steps நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் நடக்குங்க. ஸோ நான் பார்த்தேன்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் வந்து டைம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நான் வந்து வெறுமனே டயட் ப்ளஸ் வாக்கிங்னால மட்டும்தான் அரௌண்ட் டுவெண்ட்டி த்ரீ கேஜிஸ் வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், வாக்கிங் பண்ணால் எஃபெக்டிவாக பண்ணால் நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸ் நடக்கும் சிஸ்டர். நீங்கள் வாக்கிங் பண்ணிவிட்டு ஆனால் ஃபுட்டில் வந்துட்டு ப்ராப்பரான டயட் எடுத்துக்காமல் உங்கள் கலோரி விட நீங்கள் அதிகமாக ஃபுட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸஸ் கலோரி எடுத்துருக்கீங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஃபுட் அந்த அந்த ஃபுட்டுக்கான கலோரி மட்டும்தான் பேர்ன் ஆகும் நீங்கள் வாக்கிங் போகிறதுனால. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கலோரி வேணுமோ அந்த கலோரிக்கு கீழே ஃபுட்டு கன்சியூம் பண்ணிவிட்டு நீங்கள் வாக்கிங் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்கும் சிஸ்டர். ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். டயட் ப்ராப்பராக செட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாக்கிங் பண்ணுங்கள், வெயிட் லாஸ் நடக்கும். ஓகே, அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு இன்னும் மைண்டில் நினச்சிட்டே இருக்கீங்களா? இந்த இயர் இன்னும் முடியலை, இன்னும் நமக்கு வந்து டென் டேஸ் இருக்குது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணணுன்ற உங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டராக வச்சு நீங்கள் பண்ணுங்கள். கம்மிங் நியூ இயர் வந்து நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபிட்டான ஒரு ஹாப்பியான நியூ இயராக இருக்கட்டும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரா வெயிட் லாஸ் ப்ராசஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து இதுலேருந்து டிப்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் என்னோட டெய்லி ரொட்டீன் வந்து கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தோன்னா டே ஃபோரு மார்னிங் எழுந்ததும் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிங்க் வந்து எடுத்துக்கலாம். மெட்டபாலிசம் ட்ரிங்க்கு சீரகமும் பட்டையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெறுமனே ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்க போகிறேன். பப்பாளி பழமும் இந்த பாதாம் வச்சுருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி ஜூஸ் குடிக்கல, மெட்டபாலிசம் ட்ரிங்க் மட்டும் தான் குடித்தேன். பெரிய நெல்லிக்காய் வந்து காலி ஆயிடுச்சு, நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஈவினிங் போய் வாங்கிட்டு வரணும். நேற்றுக்கு நைட் டின்னர் வந்து வெளியில் போய் சாப்பிட்டோமா, ஸோ கொஞ்சம் எயிட் ஓ கிளாக் அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால் காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இப்போது ஃப்ரூட்ஸ் மைல்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெறுமனே ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளோட வாக்கிங் வந்து பண்ணலாம். ஸோ டெய்லி பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். நான் தான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், க கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் என்னோடய வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நேற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா டே த்ரீ வந்து கொஞ்சம் பர்சனல் ரீசன்னால் வெளியில் போக வேண்டிய ஒர்க் இருந்தது. ஸோ என்னோடய வாக்கிங் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலை. நேற்று நான் வாக்கிங்கே பண்ணலை, சுத்தமாக டைம் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய வாக்கிங் வந்து ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஜீரோ ஸ்டெப்ஸ் காட்டுறேன்.
ஜீரோ ஸ்டெப்ஸ் பாருங்கள். இப்போ என்னோடய வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வாக்கிங் கம்ப்ளீட்டடுங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு டிலே ஆச்சு, கொஞ்சம் கேப் எடுத்து கேப் எடுத்து தான் பண்ணேன். அட் ஸ்டெச்சு இன்றைக்கி நான் டென் தௌசண்ட் கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ கிடைச்சிற டைம்லலாம் எடுத்து இப்போ ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து இன்றைக்கி டே கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க.
இன்றைக்கி டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ஓவர். இன்றைக்கி லஞ்ச் பிளேட் பார்த்தோன்னா கொஞ்சமாக ரைஸ் எடுத்துகிட்டு பூண்டு குழம்பு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கோவக்காய் பொரியல், ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பிளேட் வந்து இதுதான்.
லஞ்ச் முடிச்சுட்டு டேரெக்டாக டின்னர் தான் சாப்பிட்டேன். டின்னர் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்து ஸ்வீட் கார்ன் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் ஸ்வீட் கார்ன் ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம். ஸோ இது மட்டும் தான் இன்றைக்கி டின்னருக்கு எடுத்துக்கிட்டேன்.